வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியலில் இன்னும் எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. மீனா அவங்க அம்மா வீட்டுக்கு வர சத்யா எழுந்து வாக்கா அப்படின்னு ரிசீவ் பண்ணிட்டு அம்மா கிட்ட கூப்பிட்டு அம்மா அக்கா வந்திருக்குங்கிறாரு. அவங்க அம்மாவும் கிச்சன்ல இருந்து வெளியே வந்து வா மீனா, இப்பதான் சமையல முடிச்சேன், சாப்பிட்றியான்னு கேக்குறாங்க. இல்லம்மா சாப்பிட்டுட்டு தான் வந்தேன், டீ மட்டும் வேணா கொடு அப்படின்னு மீனா சொல்ல, சரி இரு எடுத்துட்டு வரேன்னு அவங்க அம்மா திரும்புறாங்க. சீதா இங்க வந்துட்டாளான்னு கேட்க, ஆ உள்ளதான் இருக்காங்கிறாங்க ரெண்டு பேருமே. என்னடி ஆச்சு, வந்ததுல இருந்து ஒரு மாதிரியாவே இருக்கான்னு அவங்க அம்மா கேட்க, அக்கா எது கேட்டாலும் பதில் சொல்ல மாட்டேங்கிறா, கோவமா இருக்கான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சத்யா சொல்றாரு. வீட்டுல சின்ன மாப்பிள்ள கூட ஏதாவது சண்டையான்னு அவங்க அம்மா கேட்டுட்டு இருக்கும்போது எனக்கும் எதுவும் தெரியாது, ஃபோன் பண்ணி வர சொன்னா நான் என்னன்னு கேக்குறேன் அப்படின்னு மீனா ரூம்குள்ள போறாங்க. அங்க சீதா ஜன்னலை பார்த்துட்டு நின்னுட்டு இருக்காங்க. வர்றவங்க தோல்ல கையை வச்சு சீதா என்னாச்சுன்னு கேக்குறாங்க. ஏன் நேத்து நடந்த விஷயம் எதுவும் உனக்கு தெரியாதான்னு கேக்குறாங்க சீதா. உன் மாமா சொன்னாரு. சரி உன் வீட்டுக்காரர் எப்படி இருக்காரு, அடிபட்டதெல்லாம் பரவாயில்லையா அப்படின்னு மீனா கேட்க, ஏன் இன்னும் பெருசா அடிபட்டு ஆஸ்பத்திரியில போய் படுத்திருந்திருக்கணும்னு நினைக்கிறியா அப்படின்னு சீதா கேட்க மீனா திகைச்சு போறாங்க. ஏய் என்ன இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கிற அப்படின்னு மீனா கேட்க, ஏங்கா மாமா இப்படி பண்ணாரு, அசிங்கமா இருக்குங்கிறாங்க சீதா. என்ன அசிங்கமா இருக்கு, அப்படின்னு அவரு பண்ணிட்டாரு அப்படின்னு மீனா சொல்ல, கேட்டதுக்கு மாமா சொல்லிட்டாருன்னு சொன்ன, இப்ப ஒண்ணுமே தெரியாத மாதிரி பேசுற அப்படின்னு சீதா சொல்ல, மீனாவும் கொஞ்சம் ரைஸ் ஆயிடுறாங்க. சீதா நீ ஏதோ கோவமா இருக்கன்னு தெரியுது, ஆனா என்ன எதுக்குன்னு தான் புரியல, என்ன விஷயம்னு சொல்லுன்னு கராரா கேக்குறாங்க. சொல்ல வேணான்னு தான் பார்த்தேன், ஆனா இப்படியே விட்டா எல்லா தப்பும் என் ஹஸ்பண்ட் மேலன்னு தானே ஆயிடும். நேத்து மாமா என்ன பண்ணினாருன்னு தெரியுமா உனக்கு? மாமாவுக்கு தெரிஞ்ச ரவுடிங்களை அனுப்பி அருணை அடிக்க வச்சிருக்காருங்கிறாங்க சீதா. ஏய் என்ன சொல்ற நீ? அருண்கிட்ட யாரோ 3 பேர் பிரச்சனை பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அந்த நேரத்துல உங்க மாமா அங்க வந்ததுனால அவங்களெல்லாம் அடிச்சு போட்டுட்டு அருணை காப்பாத்தி இருக்காரு அப்படின்னு மீனா சொல்ல, அதுதான் மாமாவோட சாமர்த்தியம். மாமாவே அவருக்கு தெரிஞ்ச ஆளுங்களை அனுப்பி அருண் கூட பிரச்சனை பண்ண வச்சு அவரை அடிச்சு கடைசியில இவரே வந்து காப்பாத்துற மாதிரி நடிச்சிருக்காரு. ஏங்கா இப்படி எல்லாம் பண்றாருன்னு சீதா கேக்குறாங்க. ஏய் என்ன அப்படியெல்லாம் எதுவும் இல்ல, நீ தப்பா புரிஞ்சிட்டு இருக்கிற அப்படின்னு மீனா சொல்ல, நான் சரியா தான் புரிஞ்சுக்கிட்டு பேசுறேன். அருண் அவங்கள மிரட்டி சத்தம் போட்டிருக்காரு, ஆனா அதுக்கெல்லாம் அவங்க பயப்படாம அவர் கூட பிரச்சனை பண்ணி அடிச்சிருக்காங்க. ஆனா அதுவே மாமா வந்து சத்தம் போட்டு அடிக்கிற மாதிரி அடிச்சதும் அவங்கெல்லாம் உடனே ஓடிட்டாங்க. இதுல இருந்தே தெரியலையா இதெல்லாம் மாமாவோட பிளான்னு அப்படின்னு சீதா சொல்ல, இப்ப மீனாவுக்கு ரொம்பவே ரைஸ் ஆயிடுது. ஏய் என்னடி என்ன பிளான் பண்ணியிருக்காங்க என்ன பேசிட்டு இருக்க? சும்மா ஏதேதோ சொல்லிக்கிட்டு இருக்க. அவர் நடந்த எல்லாத்தையும் என்கிட்ட சொன்னாரு. நீ சொல்றது எல்லாம் தான் கதை மாதிரி இருக்குங்கிறாங்க மீனா. உண்மையிலேயே உன் புருஷனை அடிச்சவங்களுக்கும் என் புருஷனுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. முதல்ல நீ அதை புரிஞ்சுக்கோ அப்படின்னு மீனா சொல்ல, நீ முதல்ல புரிஞ்சுக்கோக்கா. மாமா எது சொன்னாலும் அப்படியே நம்பாத. கரெக்டா என் புருஷனை போட்டு அடிக்கும் போது மாமா வந்தாராம். அவர் வந்து சத்தம் போட்டு மிரட்டினவுடனே எல்லாரும் ஓடிட்டாங்களாம். இது உனக்கு கதையா தெரியலையான்னு சீதா கேக்குறாங்க. நீ நம்பினாலும் நம்பலனாலும் நான் சொல்றதுதான் உண்மை. நான் ஏன் உனக்கு எதிராகவும் உன் புருஷனுக்கு எதிராகவும் பேச போறேன்? நீங்க நல்லா இருக்கணும்னு தானே நானும் நினைக்கிறேன். உன் மாமாவும் அதை தானே நினைக்கிறாரு அப்படின்னு மீனா கேட்க, அப்ப என் புருஷன் பொய் சொல்றாருன்னு சொல்றியா அப்படின்னு கத்துறாங்க சீதா. இந்த சத்தம் கேட்டு அவங்க அம்மா உள்ளார வர்றாங்க. மீனா என்னாச்சு மீனான்னு கதவுக்கு வெளியே நின்று கேக்குறாங்க. கதவை திறந்துட்டு வெளியே வர்ற மீனா, பாருமா அவ எப்படி பேசிட்டு இருக்கான்னு அப்படின்னு சொல்லிக்கிட்டே வெளியே வர, நான் எல்லாம் புரிஞ்சுதான் பேசுறேன். மாமாவுக்கு இன்னும் அருண் மேல இருக்க கோபம் போகலமா, ஆளை வச்சு அருண் அடிச்சிருக்காருன்னு சீதா சொல்ல, ஏய் அப்படின்னு சத்யாவும் ஏய் என்னடி சொல்றேன்னு அவங்க அம்மாவும் கேக்குறாங்க. மாப்பிள்ளை ஏன் அப்படி பண்ண போறாருன்னு அவங்க அம்மா கேட்க, அவரெல்லாம் எதுவும் பண்ணலம்மா, ரோட்ல யாரோ அருணை போட்டு அடிச்சிருக்காங்க. என் புருஷன் அதை பார்த்துட்டு அருணை போய் காப்பாத்தி இருக்காரு. ஆனா அருண் போகும்போது நன்றி கூட சொல்லாம போயிருக்காரு. இவகிட்ட போய் அவர் தான் ஆளை வச்சு அடிச்சிருக்காருன்னு சொல்லி இருக்காரு அப்படின்னு மீனா சொல்ல, அதுதானே உண்மை அப்படின்னு கத்துறாங்க சீதா. சீதா, முத்து மாமா ஏன் அப்படி பண்ண போறாரு அப்படின்னு சத்யா கேட்க, ஏன்னா அவருக்கு இன்னும் என் புருஷன் மேல இருக்க கோபம் போகல, அந்த கோபத்தை தீர்த்துக்கிறாரு அப்படின்னு சீதா விடுவிடுன்னு கத்த, இங்க பாரு சீதா, அப்படி மனசுல வஞ்சம் வச்சுக்கிட்டு பழி வாங்குற ஆள்லாம் அவர் கிடையாது அப்படின்னு மீனா சொல்ல, அப்ப என் புருஷன் பண்ணுவாருன்னு சொல்றியா அப்படின்னு சீதா பதிலுக்கு பதில் மல்லு கட்டுறாங்க. என்னம்மா இவ இப்படி பேசுறான்ற மாதிரி மீனா பார்க்க, இப்ப எதுக்குடி நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறீங்க அப்படின்னு அவங்க அம்மா கேட்க, பாவமா அவரு அடிபட்டு கட்டு போட்டுக்கிட்டு வந்து உட்கார்ந்து இருக்காரு. அத்தை எவ்வளவு பயந்துட்டாங்கன்னு தெரியுமா? இப்ப கூட மாமா மேல அவரு கோவப்படல, இப்படி பண்ணிட்டாரேன்னு வருத்தம் தான் பட்டாருங்கிறாங்க சீதா. சீதா நான் சொல்றத கேளு, உன் மாமா அந்த மாதிரி எல்லாம் பண்றவர் கிடையாது, அவர் ஆளை வச்சு அடிக்கல, அதுதான் உண்மைங்கிறாங்க மீனா. எது உண்மைன்னு உனக்கு எப்படி தெரியும்? அந்த இடத்துல நீ இருந்தியா? இல்ல இல்ல, அப்புறம் எப்படி உனக்கு தெரியும் அப்படின்னு சீதா சொல்ல, நான் என் புருஷன் சொல்றத நம்புறேன் அப்படின்னு மீனா சொல்ல, அப்ப என் புருஷன் சொல்றத நான் நம்ப கூடாதா? நானும் என் புருஷன் சொல்றத நம்புறேன், மாமா தான் ஆளுங்களை அனுப்பி இருக்காரு அப்படின்னு ஸ்ரீதா ஸ்ட்ராங்கா சொல்ல, அவரெல்லாம் அப்படிப்பட்ட ஆள்லாம் கிடையாது சீதா அப்படின்னு மீனாவும் உறுதியா சொல்ல, ஆமா சீதா, மாப்பிள்ளை கோபக்காரர் தான், ஆனா இந்த மாதிரி கீழ்த்தரமான வேலையெல்லாம் அவர் செய்ய மாட்டாருடி அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, ஆமா சீதா, அவங்களுக்குள்ள பிரச்சனை இருக்கும் போதே மாமா எதுவும் பண்ணலையே, இப்ப கூட உன் கல்யாணத்துக்கு அப்புறம் எந்த பிரச்சனையும் கிடையாது, தாலி பிரிச்சு கோக்குறப்ப மாமா நல்லா தானே பேசிட்டு போனாரு அப்படின்னு சத்யாவும் சொல்ல, சீதா குட்டிச்சாத்தான் யோசிக்க ஆரம்பிக்குது. ஆமா சீதா, எனக்கு மாப்பிள்ளை அப்படி பண்ணிருக்க மாட்டாருன்னு தான் தோணுது. சின்ன மாப்பிள்ளை ஏதாவது தப்பா நினைச்சிருப்பாருன்னு அவங்க அம்மா சொல்ல, மறுபடியும் சீதா ரைஸ் ஆகி, அப்போ என் புருஷன் தப்பானவர்னு சொல்ல வர்றியா அப்படின்னு கத்துறாங்க. ஏய் நான் அப்படி சொல்லலடி அப்படின்னு அவங்க அம்மா சமாதானப்படுத்த, உனக்கு நடக்கிறது எதுவும் தெரியலம்மா, மாமாவோட ஃப்ரெண்டுங்க ஹெல்மெட் போடாம பைக்ல வந்து அருண் கிட்ட மரியாதை இல்லாம பேசியிருக்காங்க, அதை அவர் கண்டிச்சிருக்காரு. அதுக்கே மாமா ஹாஸ்பிட்டலுக்கு வந்து அருணை ஏதாவது சொன்னா ஏதாவது பண்ணிடுவேன்னு எங்கிட்ட வந்து மிரட்டிட்டு போனாரு அப்படின்னு சீதா சொல்ல அவங்க அம்மா டக்குன்னு மீனாவை பாக்குறாங்க. அம்மா, செல்வா அண்ணனோட மச்சான அருண் புடிச்சிருக்காரு, மரியாதை இல்லாம அவர் பேசியிருக்காரு, அந்த கோவத்துல தான் அவர் போய் பேசியிருக்காரு, மத்தபடி எதுவும் அவர் பண்ணலம்மா, அவர் ஏன் அடிக்க போறாரு, எனக்கு என்னமோ அருண் தான் ஏதோ மாத்தி சொல்றாருன்னு தோணுது அப்படின்னு மீனா சொல்ல, வேணாங்க்கா அவரை பத்தி இப்படி பேசாத, கல்யாணத்துல மாமா குடிச்சிட்டு வந்து எல்லாரும் முன்னாடி அவரை பயங்கரமா அசிங்கப்படுத்தினாரு, ஆனா இன்னைக்கு வரையிலும் அவர் அதுக்காக கோவப்பட்டு பேசவே இல்லை. மாமாவை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போனப்ப கூட அவர் மாமாவுக்காக கமிஷனர் வரலும் போய் பேசினாரு. அவர் மனசுல எந்த கெட்ட எண்ணமும் இல்ல, மாமா மாதிரி அவர் ஒன்னும் படிக்காதவர் இல்லைங்கிறாங்க சீதா. உடனே சத்யா கொஞ்சம் அதிர்ந்து போய் ஏய் அப்படிங்கிறாரு. ஏய் என்னடி படிச்சவங்க படிக்காதவங்கன்னு, படிக்கலனாலும் என் புருஷன் சொக்க தங்கம், யார் வாழ்க்கையும் கெடுக்கலாம் அவருக்கு தெரியாது, தேவையில்லாம வார்த்தையை விடாத சீதா சொல்லிட்டேன் அப்படின்னு மீனா பயங்கர கோவமா கத்திக்கிட்டே சீதா கிட்ட போக, ஏய் கோவப்படாத, நான் உங்க அம்மா புடிச்சு தடுத்து நிறுத்துறாங்க. மீனா பொறுமையா பேச, அவ புரிஞ்சுக்குவா, கோவப்படாத அப்படின்னு சந்திரா சொல்ல, பாருமா அவ எப்படி பேசிட்டு இருக்கான்னு, ஒரு வருஷமா அவரை பாத்துக்கிட்டு இருக்கிறல்ல நீ, அவரை பத்தி தெரியாது உனக்கு? ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனைனா மொத ஆளா ஓடி வந்து நிப்பாரு, அவரு ஆளை வச்சு அடிக்கிறவர்லாம் கிடையாது. அருண் என் புருஷனை தப்பா பாக்குறாரு, அதனாலதான் எல்லாமே அவருக்கு தப்பா தெரியுது அப்படின்னு மீனாவும் பதிலுக்கு கத்தி விட்டுறாங்க. வேணாக்கா, அவர் ஒண்ணும் மாமா மாதிரி இல்ல, உன் புருஷனை பத்தி தான் ஊருக்கே தெரியுமே அப்படின்னு முத்த ரொம்ப கேவலமா பேசுறாங்க சீதா. உடனே மீனாவும் என்ன என்ன தெரியும் என்ன தெரியும்னு சண்டைக்கு வர்றாங்க. அவருக்கு வாயால பேச தெரியாது, கையால தான் பேசுவாரு, ரவுடித்தனம் பண்ணுவாரு, அது அவரோட வீட்டுக்கே தெரியுங்கிறாங்க சீதா. மீனாவுக்கு பயங்கரமா கோவம் வந்துருது. சீதா இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காத அப்படின்னு அவங்க ஒரு விரல நீட்டி மிரட்ட, நான் உண்மையை தான் சொல்றேன், உன் புருஷன் ரவுடி தாங்கிறாங்க சீதா. மீனா பயங்கர கோவத்துல கைய ஓங்கி பலார்னு ஒரு அற விடுறாங்க சீதாவுக்கு. அவங்க அதிர்ச்சியோட கன்னத்தை தடவிக்கிட்டு நிமிர, அவரை பார்த்து ரவுடி அது இதுன்னெல்லாம் சொல்லிட்டு இருக்கிற, இன்னொரு வார்த்தை ஏதாவது இந்த மாதிரி பேசுன பல்லுகளெல்லாம் உடைச்சிருவேன் அப்படின்னு பயங்கர கோவமா கத்துறாங்க மீனா. அவங்க அம்மா ரொம்பவே அதிர்ந்து போய் மீனா அப்படின்னு புடிச்சுக்கிட்டு நிக்கிறாங்க. ஏய் சீதா, என்னடி மாப்பிள்ளைய பத்தி இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கேன்னு கேக்குறாங்க மக கிட்ட. சீதா அவங்க அம்மாவையும் மீனாவையும் தீர்க்கமா ஒரு பார்வை பார்த்துட்டு, நீயும் ரவுடியோட பொண்டாட்டி ஆயிட்டல்ல அப்படின்னு சீதா சொல்ல, ஏய் சீதா அப்படின்னு மீனா கத்துறாங்க. உடனே அவங்க அம்மா, ஏய் எங்கிட்டையும் வாங்கணுமா உனக்கு, ஏன் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க, நான் உங்க அம்மா பாஞ்சிக்கிட்டு வர அம்மா அப்படின்னு சத்யா தடுத்து நிறுத்துறாரு. அம்மா நீ அவளுக்கு மட்டும்தான் சப்போர்ட் பண்ற, என்னையும் நீ தானே பெத்திருக்கிற, ஏன் நான் உனக்கு பொண்ணு இல்லையா அப்படின்னு சீதா அவங்க அம்மா கிட்ட எகிற, அவங்க அம்மாவே சங்கடப்பட்டு போறாங்க. ஏய் ரெண்டு பேருமே ஏன் பொண்ணுங்க தாண்டி, நீங்க ரெண்டு பேரும் ஏன் இப்படி அடிச்சுக்கிறீங்க அப்படின்னு சந்திரா கேட்க, சீதா ஏதோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கா இருக்கும் அப்படின்னு சத்யா சொல்ல, ஏய் இவ புருஷன் தாண்டா ஆளை வச்சு அடிச்சிருக்கான் அப்படின்னு கொஞ்சம் கூட மரியாதையே இல்லாம ஏக வசனத்துல இறங்கி அடிக்கிறாங்க சீதா. அருண் அடிப்பட்ட நெத்தியில காயத்தோட வந்தாரு. அதை பார்க்கும்போது எனக்கு எப்படி இருந்திருக்கும்? அத்தை என்கிட்ட கேக்குறாங்க, நான் அவங்களுக்கு என்ன பதில் சொல்லுவேன் அப்படின்னு சீதா அவங்க அம்மா கிட்ட கேட்க, அதான் மாப்பிள்ளை செய்யலன்னு மீனா சொல்றால அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, அவ புருஷனுக்கு தானே அவ சப்போர்ட் பண்ணுவா, தப்பே பண்ணனால விட்டு கொடுக்க மாட்டா, அவர் பண்ண ரவுடித்தனத்துக்கு இவ சப்போர்ட் பண்றா அப்படின்னு சீதா சொல்ல, ஏய் பைத்தியக்காரி மாதிரி பேசிட்டு இருக்காத, அவரை பத்தி பேசி திரும்பவும் வாங்கி கட்டிக்காத அப்படின்னு மீனா கத்த, சீதா மாப்பிள்ளைக்கு முன்கோபம் அதிகம்தான், ஆனா அவர் மனசுல எதையும் வச்சுக்கிட்டு பண்ண மாட்டாருடி, நம்ம குடும்பத்து மேலையும் உன் வாழ்க்கை மேலையும் அவருக்கு அக்கறை இருக்கு, உன் புருஷன் தான் ஏதோ தப்பா புரிஞ்சுக்கிட்டாருன்னு நினைக்கிறேன்னு அவங்க அம்மா சொல்ல, போதும் நிறுத்துமா, நானும் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீங்க அதை கொஞ்சம் கூட மதிக்காம நீங்க சொல்றதான் கரெக்டுன்னு பேசிட்டு இருக்கீங்க, பேசாம ஒண்ணு செய்யுங்க, இவ புருஷனை விட்டு அருணை அடிச்சே கொல்ல சொல்லுங்க அப்படின்னு சீதா வெறி பிடிச்ச மாதிரி கத்த, ஏய் என்னடி இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கிற, முதல்ல ரெண்டு பேரும் இப்படி சண்டை போடுறத நிப்பாட்டுங்க, பொறுமையா பேசுங்கிறாங்க உங்க அம்மா. பேசுறதுக்கு எதுவும் இல்லம்மா, உங்ககிட்ட எல்லாம் பேசி எந்த பிரயோஜனமும் இல்ல அப்படின்னு அவங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு அக்காவை பார்த்து முறைக்கிற சீதா, என்னைய கை நீட்டி அடிக்கிற அளவுக்கு போயிட்டல்ல அப்படின்னு கேட்க, மீனா அச்சச்சோ அப்படின்ற மாதிரி தவிப்பா பாக்குறாங்க. மீனா ஏதோ சொல்ல வர, ஏய் இப்ப என்னடி இவ தானேடி அடிச்சா, உன் அக்கா தானே நான் உங்க அம்மா கேக்குறாங்க. போதும்மா, உன் கண்ணு முன்னாடி அவ என்னை அடிக்கிறா, அதை பார்த்துக்கிட்டு அவளை ஒரு வார்த்தை கூட சொல்லாம என்கிட்ட வந்து கேக்குற, உனக்கு அவ தானே செல்ல பொண்ணு, என்னை பத்தி நீ ஏன் கவலைப்பட போற அப்படின்னு சீதா கத்த, சீதா அப்படின்னு மீனா தவிப்பா கூப்பிட்டுட்டு இருக்க, சீதா நீ ஏதோ தப்பா புரிஞ்சுக்கிட்டு பேசுற, கோவத்துல பேசுற, கொஞ்சம் பொறுமையா இருங்கிறாரு சத்யா. வேணாண்டா, நான் யார்கிட்டயும் எதுவும் பேச விரும்பல, நான் போறேன்னு ரூம்குள்ள போற சீதா பேக் எடுத்துட்டு வெளியே வர, ஏய் ஏய் அப்படின்னு அவங்க அம்மா கூப்பிட்டுட்டு இருக்க, சீதான்னு மீனாவும் கூப்பிட்டுட்டு இருக்க, அவங்க முன்னாடி வந்து நிக்கிற சீதா, என்னை அடிச்சிட்டல்ல, உன் முகத்திலேயே நீ முழிக்க மாட்டேன், உன்னை பாக்குறதே இன்னைக்குதான் கடைசி தடவை அப்படின்னு கத்த மீனா அப்படியே திகைச்சு போய் நிக்கிறாங்க. சீதா சீதா அப்படின்னு அவங்க அம்மாவும் ஏய் சீதான்னு சத்யாவும் கூப்பிடுறாங்க. அவங்க அம்மா ஓடி போய் சீதாவோட கையை பிடிக்க, விடுங்க அப்படின்னு கையை விடுக்குன்னு உதறி விட்டுட்டு சீதா வேகமா போறாங்க. சீதா நான் சொல்றதை கேளு அப்படின்னு அவங்க அம்மாவும் கத்திக்கிட்டே ரெண்டு எட்டு பின்னாடி போய் பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க அம்மா அழ ஆரம்பிக்க, என்னம்மா அவ இப்படி பேசிட்டு போறா அப்படின்னு சத்யா கேட்க, மீனா ஒரு மாதிரி அதிர்ந்து போய் கொஞ்சம் நகர்ந்து போறாங்க. ஐயோ, நான் பெத்த பொண்ணுங்க ரெண்டு பேருமே இப்படி என் கண்ணு முன்னாடியே சண்டை போட்டுக்கிறாங்களே, இதையெல்லாம் நான் பார்க்கணுமா அப்படின்னு அவங்க அம்மா அழ, அம்மா நீ அழாதம்மா, அவ ஏதோ புரியாம பேசிட்டு போறா, எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சத்யா சொல்ல சந்திரா அழுதுகிட்டே இருக்காங்க. மீனா ரொம்பவே நொந்து போய் வண்டி எடுத்துட்டு வர்றாங்க. மீனா அரை நினைவோட ரோட்ல வண்டி ஓட்டிக்கிட்டே வர ஒரு டேர்னிங்ல திரும்ப எதிரில் வர்ற வண்டி டேர்னிங்ல திரும்ப ரெண்டு பேரும் இடிச்சுக்கிறாங்க. அப்பதான் கொஞ்சம் சுயநினைவுக்கு வந்து ஐயோன்னு கத்துறாங்க மீனா. அவரும் வண்டியை பிரேக் போட்டு நிறுத்திட்டு, ஏமா அறிவு இருக்கா உனக்கு கொஞ்சமாவது? இண்டிகேட்டர் போடாம நீ பாட்டுக்கு வந்து திரும்புற, இந்நேரம் கீழே விழுந்து கை கால் உடைஞ்சா யாருமா பாக்குறது அப்படின்னு அவரு கத்த, மன்னிச்சிருங்க நான் கவனிக்கலங்கிறாங்க மீனா. என்ன கவனிக்கல? இதுவே நான் வந்து உன்னை இடிச்சிருந்தா சும்மா விட்டுருப்பியாமா? என்ன நினைப்புல வண்டி ஓட்டிட்டு வர்ற, பாத்து போமா அப்படின்னு அவரு சத்தம் போட்டுட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு போக மீனா கொஞ்சம் பயத்தோடு நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமும் வருத்தமும் குழப்பமுமாவே வண்டியை ஸ்டார்ட் பண்ணி ஓட்டிட்டு போறாங்க. சீதா ஹாஸ்பிட்டலுக்கு வர்றாங்க. அவங்களுமே ரொம்ப டல்லா நடந்து போயிட்டு இருக்க ஒரு ஸ்டாஃபு, மேடம் சீதா மேடம் அப்படின்னு கூப்பிட சீதா பாட்டுக்கு போயிட்டே இருக்காங்க. மேடம் உங்களை தான் மேடம் அப்படின்னு பக்கத்துல வந்து நின்று கூப்பிட, ஆ சொல்லுங்கன்னு திரும்புறாங்க சீதா. நான் இவ்வளவு நேரமா கூப்பிடுறேனே உங்களுக்கு கேட்கலையா அப்படின்னு அந்த நர்ஸ் கேட்க, சாரி என்ன விஷயங்கிறாங்க சீதா. அந்த ரூம் நம்பர் 302ல இருக்க பேஷண்ட்டுக்கு டிஸ்சார்ஜ் சம்மரி ரெடி பண்ண சொல்லி டாக்டர் சொல்லியிருக்காங்க அப்படின்னு அந்த நர்ஸ் சொல்ல, சரி நான் பாத்துக்கிறேன்னு சீதா சொல்ல, ஓகேங்க மேடம்னு அந்த நர்ஸ் போறாங்க. சீதா அவங்க ஆஃபீஸ் ரூம்ல வந்து வேலை பார்க்க முடியாம ஜன்னல் பக்கத்துல நின்று வெளியே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ மேடம் அப்படின்னு கூப்பிட்டுட்டு அந்த நர்ஸும் கூட ஒருத்தரும் வர்றாங்க. ஆ அப்படின்னு சீதா கேட்க, மேடம் அந்த ரூம் நம்பர் 302 அப்படின்னு சொல்ல சிஸ்டத்துல ஒர்க் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுக்குறாங்க. அவர் அதை வாங்கி பார்த்துட்டு, என்னம்மா இது டிஸ்சார்ஜ் சம்மரி கேட்டா அட்மிஷன் ஃபார்ம் கொடுக்குறீங்கன்னு கேட்குறாரு. ஓ sorry sorry sir, room number 302 தானேன்னு சீதா கேட்க, ஆ ஆமாங்கிறாரு அவரு. அவர் அந்த பிரிண்ட் அவுட்டை வாங்கி பார்த்துட்டு, இந்த ஹாஸ்பிட்டல் விஷயத்துல ரொம்ப கவனமா தான் இருக்கணும் போல இருக்கு, சீட்டை மாத்தி கொடுக்குற மாதிரி மருந்து மாத்திரையை மாத்தி கொடுத்தா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிக்கிட்டே அவர் அங்கிருந்து போறாரு. உடனே அந்த நர்ஸ், என்ன சீதா நீ இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கன்னு சங்கடப்பட்டுட்டு அவங்களும் பின்னாடியே போறாங்க. ரொம்பவே டிஸ்டர்ப்டா இருக்க சீதா அவங்க இடத்துல உட்கார்றாங்க. அப்போ போன் ரிங்காக எடுத்து ஹலோங்கிறாங்க. மேடம் எத்தனை மணி வரலும் விசிட்டிங் ஹவர்ஸ் இருக்கும்னு கேட்க, அது நாளைக்கு லீவு கிடையாதுங்க அப்படின்னு சீதா சொல்ல, லீவா? நான் விசிட்டிங் ஹவர்ஸ் டைம் கேட்டேங்க அப்படின்னு ஆப்போசிட்ல சொல்ல, சாரி நாளைக்கு 8 மணி வரைக்கும் இருக்குங்கிறாங்க சீதா. ஓகேங்க தேங்க்யூன்னு போனை வைக்கிறாரு ஆப்போசிட்ல. வேலை முடிஞ்சு சீதா பைய தூக்கிட்டு வெளியே வர்றப்போ ஒரு லேடி ஆப்போசிட்ல வராங்க. அமுதாக்கா அப்படின்னு சீதா கூப்பிட அவங்க நின்னு, என்ன சீதா என்ன விஷயம்னு கேக்குறாங்க. எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியல, ஒரு மாதிரி இருக்கு, நான் ஹாஃப் டே லீவ் எடுத்துக்கிறேன், நான் வீட்டுக்கு கிளம்புறேன், கொஞ்சம் பாத்துக்கங்கன்னு சீதா சொல்ல, நான் பாத்துக்கிறேன் சீதா, நீ போய் ரெஸ்ட் எடுங்கிறாங்க அமுதாக்கா. தேங்க்ஸ்கான்னு சொல்லிட்டு சீதா கிளம்புறாங்க. விஜயா ரொம்பவே கியூட்டா யோகா பண்றதுக்காக ஒரு ரிப்னக் பனியனும் பேண்ட்டுமா ரெடியாகி வர்றாங்க. அவங்க சாமி கும்பிட்டுட்டு வர, என்ன விஜயா 6 பேர் தான் வந்திருக்காங்க அப்படின்னு பார்வதி கொஞ்சம் கவலையா கேட்க, மொதல் நாள் தானே, இன்னும் நிறைய பேருக்கு தெரியாதுல்ல அப்படின்னு விஜயா சொல்ல, ஃப்ரீன்னு சொல்லி தானே அவ்வளோ பேருக்கும் வீடு வீடா போய் நோட்டீஸ் கொடுத்தோம் அப்படின்னு பார்வதி சொல்ல, வருவாங்க, கொஞ்சம் கொஞ்சமா வருவாங்க. உடம்ப கவனிக்கிற விஷயத்துல நம்ம ஆளுங்க அவ்வளவா அக்கறை காட்ட மாட்டாங்க. இதே ஒரு ஹோட்டல் புதுசா ஆரம்பிச்சா சாப்பிட்றதுக்கு வரிசை கட்டி வந்து நிப்பாங்க. இது யோகா, அதோட அருமை தெரிஞ்சவங்க தான் வருவாங்க. சரி, நான் வந்தவங்கள வச்சு கிளாஸ் நடத்துறேன், நீ வீடியோ எடு சரியா அப்படின்னு இதுவரையிலும் ரொம்பவே கரெக்டா பேசிட்டு இருந்த விஜயா இப்போ வீடியோக்காக தான் இந்த நாடகமெல்லாம் நிரூபிச்சிடுறாங்க. ஆ சரின்னு பார்வதி தலையாட்ட, வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி நான் சொல்ற மாதிரி நீ பேசி சேர்த்துக்கோ அப்படின்னு விஜயா சொல்ல, நான் பேசணுமா அப்படின்னு சின்ன அதிர்ச்சியோட கேக்குறாங்க பார்வதி. ஆமா நீதான், இத மாதிரி என் ஃப்ரெண்டு விஜயா எல்லாருக்கும் ஃப்ரீயா யோகா கிளாஸ் நடத்துறாங்க. ஒரு மனுஷனுக்கு எல்லாத்தையும் விட உடம்பு தான் ரொம்ப முக்கியம், அதனாலதான் எல்லாருக்கும் விஜயா ஃப்ரீயா சொல்லி தர்றா அப்படின்னு என்னை பத்தி கொஞ்சம் பெருமையா பேசு அப்படின்னு விஜயா சொல்ல, எனக்கு அந்த அளவுக்கெல்லாம் பெருசா பேச வராதே அப்படின்னு பார்வதி சொல்ல, என்னை பத்தி உனக்கு என்ன சொல்ல தோணுதோ அதை சொல்லுங்கிறாங்க விஜயா. பார்வதி மறைக்காம அப்படிலாம் சொன்னா தப்பாயிடுமேங்கிறாங்க. விஜயாவுக்கு பயங்கர ஷாக்கா இருக்கு. என்ன என்ன நக்கல் பண்றியான்னு கேட்க, சேச்சே நான் அப்படி சொல்லல அப்படின்னு பார்வதி சொல்ல, இதோ பாரு பார்வதி, நான் எப்படியாவது டாக்டர் பட்டம் வாங்கி ஆகணும், புரியுதா அப்படின்னு விஜயா கேட்க, ஆ புரியுதுங்கிறாங்க பார்வதி. அப்ப ஒழுங்கா போய் பேசு அப்படின்னு விஜயா சொல்ல, சரி சரிங்கிறாங்க. போ போய் எல்லாரையும் வர சொல்லு போ அப்படின்னு சொல்ல முகத்தை தூக்கி வச்சுக்கிட்டு பார்வதி போறாங்க. அவங்களோட கோபம் ரொம்பவே நியாயமானது தான். விஜயா டாக்டர் பட்டம் வாங்கணுங்கிறதுக்காக வீட்டையும் கொடுத்துட்டு கூடவே லோன்னு வீடியோ எடுத்துட்டு அலையிறாங்க. ஆனா விஜயா பெரிய தென்னாவட்டா தலையை தூக்கி வச்சுட்டு நின்னுட்டு இருக்காங்க. பார்வதி போய் கதவை திறந்து எல்லாரும் வாங்கன்னு சொல்ல, கையில யோகா மேட்டோட வணக்கம் மாஸ்டர் அப்படின்னு அவங்க வர, ஆ வாங்க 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 அப்படின்னு விஜயா ரிசீவ் பண்ண வணக்கம் மாஸ்டர்னு சொல்லிக்கிட்டே லேடிஸ் ஜென்ஸ்னு எல்லாரும் உள்ளர வர்றாங்க. 4 ஜென்ஸ் 2 லேடிஸ்னு எல்லாரும் வணக்கம் சொல்லிட்டு உள்ளர வர்றாங்க. வணக்கம் உட்காருங்கன்னு சொல்ல யோகா மேட்டை விரிச்சு போட்டு எல்லாரும் உட்கார்றாங்க. பார்வதி மொபைல கையில எடுத்து வணக்கம், இவங்க என் ஃப்ரெண்டு விஜயா அப்படின்னு மொபைல்ல காமிக்க விஜயாவும் ஒரு வணக்கத்தை போடுறாங்க. சகல கலைகளையும் கத்துருக்காங்க, அதுல பெரிய பேரும் எடுத்திருக்காங்க. இப்ப மக்களோட நன்மைக்காக இந்த அவசரமான உலகத்துல யோகா எவ்வளவு முக்கியம்னு சொல்றதுக்காக எல்லாருக்கும் ஃப்ரீயா யோகா சொல்லி தர்றாங்க. ஆர்வமா இருக்கிறவங்க வந்து சேர்ந்துக்கலாம் அப்படின்னு ரொம்பவே அழகா பேசுற பார்வதி அப்படியே வீடியோவை விஜயா பக்கம் திருப்ப அவங்க வாயை மூடிட்டு அப்படின்னு போஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அப்படியே ஸ்டூடெண்ட்ஸையும் கவர் பண்றாங்க பார்வதி. ஆரம்பிக்கலாமான்னு விஜயா கேட்க, ஆ ஆரம்பிக்கலாம் மாஸ்டர்ன்றாங்க எல்லாருமே. யோகா என்றால் என்ன? உடல் மற்றும் சுவாசத்தின் ஒருமை. நாம தினமும் யோகா பண்றதுனால நமக்கு மன அமைதி, நல்ல தூக்கம், நல்ல செரிமானம் இதெல்லாம் சீராகும். இன்னைக்கு நாம பார்க்க போற முதல் ஆசனம் தீர்க்க பிராணாயாமா.
அப்படின்னு விஜயா பேசிக்கிட்டே போக பார்வதி வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி மூச்சை சமநிலைப்படுத்தணும். அதுக்கு உங்க ஆள்காட்டி விரலை கட்ட விரலோட சேர்த்து மூச்சை நிதானமா இழுத்து வெளியே விடணும். இத ஒரு 10 கவுண்ட் பண்ணணும். கைய நல்லா நீட்டி வைங்க எல்லாரும், எங்க செய்யுங்க பாப்போம் அப்படின்னு விஜயா அவங்களும் முத்திரை பிடிச்சி சொல்லி கொடுக்குறாங்க. இவங்க எல்லாரையும் விட பார்வதி யோகா பண்ணினா ரொம்ப நல்லா இருக்கும். ஆனா அவங்களுக்கு தான் அதுக்கு வாய்ப்பே இல்லைங்களே. விஜயா அப்படியே புன்னகை மண்ணியா போஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்பப்ப எப்படி வந்திருக்குன்னு வேற பெருமையா கேட்க பார்வதியை ம்னு தலையாட்டுறாங்க. இதுக்கு தான் பெரியவங்க சொல்லுவாங்க, நல்லவங்களா நடிக்க ஆரம்பிச்சா ஒரு கட்டத்துல நிஜமாவே நல்லவங்களா மாறிடுவாங்கன்னு. இப்போ விஜயாவும் உண்மையாவே யோகா பண்றாங்க. ரிலாக்ஸ் அப்படிங்கிற விஜயா இப்ப பயிற்சியை ஆரம்பிக்கலாமான்னு கேக்குறாங்க. ஆரம்பிக்கலாம் மாஸ்டர்னு எல்லாரும் சொல்ல, நல்லா மூச்சை இழுத்து வெளியே விடணும். ஒரு கையை நெஞ்சிலையும் இன்னொரு கையை வயிற்றுலையும் வச்சுக்கோங்க. மெதுவா மூச்சை உள்ளர இழுத்து மெதுவா வெளியே விடணும். சரியான்னு கேட்டு அவங்களும் செஞ்சு காமிக்கிறாங்க. இங்க இந்த யோகா பிராக்டிஸ் போயிட்டு இருக்க வெளியே மேடம்னு ஒரு சவுண்டு கேக்குது. பார்வதி திரும்பி பார்க்க அங்க ஒருத்தர் யோகா மேட்டோட வந்து நிக்கிறாரு. பார்வதி வெளியே வந்து வாங்க என்ன வேணும்னு கேக்குறாங்க. அவரு பார்வதியவே பாத்துக்கிட்டு நிக்க உங்களை தான் கேக்குறேங்கிறாங்க பார்வதி. நான் யோகா கிளாஸ் சேர வந்திருக்கேன் அப்படின்னு அவர் சொல்ல, இதுக்கு முன்னாடி யோகா பண்ணிருக்கீங்களான்னு கேக்குறாங்க பார்வதி. யோகா பண்றவங்கள பாத்திருக்கேன், ஆனா கத்துக்கிட்டது இல்லைங்கிறாரு அவரு. பார்வதி அவரை தலையில இருந்து கால் வரையிலும் பாக்குறாங்க. அதுக்கப்புறம் உங்க பேர் என்னன்னு நோட்டை திறந்துட்டு கேட்க சிவன் அப்படின்னு அவர் சொல்ல, பார்வதி எழுதுறத விட்டுட்டு அப்படியே அவர் முகத்தை பாக்குறாங்க. பார்வதியோட முகத்தையே பாத்துட்டு இருக்க அவரு பியூட்டிஃபுல் ஐஸ்ங்கிறாரு. என்ன சொன்னீங்கன்னு பார்வதி கேட்க, ஒன்னும் இல்ல உண்மையை சொன்னேன் அப்படின்னு ஒரு சின்ன சமாளிப்போட அவர் சிரிக்க, உண்மையெல்லாம் உங்க கூடயே இருக்கட்டும், உங்க அட்ரஸ் இதுல எழுதுங்க அப்படின்னு வெடுக்குன்னு சொல்லிட்டு நோட்டை நீட்ட அவர் நோட்டையும் பெண்ணையும் கையில வாங்குறாரு. அப்பப்ப பார்வதியை ஒரு பார்வை பார்த்துக்கிட்டே அவர் எழுதிட்டு இருக்காரு. ஒரு நோட்டை நீட்ட அதை வாங்கி பாக்குறாங்க பார்வதி. அதுல அட்ரஸ்ல அதுக்கு பதிலா ஒரு கவிதை இருக்கு. உன் கண்கள் ஒரு கவிதை புத்தகம், அதை தினம் தினம் படித்து புது புது அர்த்தங்கள் தேட விரும்புகிறேன் அப்படின்னு எழுதியிருக்கதை படிச்சுட்டு, ஹலோ மிஸ்டர், என்ன இது அட்ரஸ் எழுத சொன்னா என்னென்னமோ எழுதி வச்சிருக்கீங்க அப்படின்னு பார்வதி கேட்க, கவிதை தாங்க, என்னோட அட்ரஸ் அடையாளம் எல்லாமே அப்படின்னு அவரு சொல்ல பார்வதிக்கு குழப்பமா இருக்கு. என்ன சொல்றீங்கன்னு கேக்குறாங்க. ஆமாங்க, எனக்கு கவிதை எழுதுற பழக்கம் இருக்கு. ஏதாவது என் மனசுக்கு பிடிச்சிருந்தா அதை உடனே கவிதையா எழுதிடுவேன் அப்படின்னு அவர் சொல்ல பார்வதி ஒரு முறை முறைக்கிறாங்க. முதல்ல இது கவிதை மாதிரியே இல்லையே, இருக்கில வச்சிருக்கீங்கிறாங்க பார்வதி. கவிதையே கண்களா இருக்கிறவங்களோட பார்வைக்கு இது வெறும் கிறுக்கலா தாங்க தெரியும் அப்படின்னு அதுக்கும் ஒரு பதில் சொல்லிடுறாரு அவரு. நீங்க பேசுறதே சரியில்லை, ஆமா எதுக்கு இதெல்லாம் இதுல எழுதுறீங்கன்னு கேக்குறாங்க. கவிதைக்கு இடம் பொருள் ஏவல் எதுவுமே கிடையாது. ஒரு கவிதையை பார்க்கும்போது இன்னொரு கவிதை வர்றது இயற்கை தானே அப்படின்னு அவரு பயங்கரமா வழிஞ்சிட்டு இருக்க, போதும் போதும் இத்தோட நிறுத்திக்கோங்க, யோகா கத்துக்க வந்தா அதை மட்டும் பாருங்க அப்படின்னு பார்வதி சொல்ல, சாரி நான் ஏதாவது தப்பா சொல்லியிருந்தா என்ன மன்னிச்சிடுங்க அப்படிங்கிற சிவன் பார்வதி வீட்டுக்குள்ள போறாரு. பார்வதி அங்கேயே அசந்து போய் நிக்க, வணக்கம் மாஸ்டர் அப்படின்னு அவரு சொல்ல, ஆ வணக்கங்கிறாங்க விஜயா. அவங்க உங்க அசிஸ்டன்டான சிவன் கேட்க, ஆ ஆமா ஆமா அப்படிதான், நீங்க வந்து உட்காருங்க அப்படின்னு விஜயா சொல்ல, அப்போ உள்ளர வர்ற பார்வதி போனா போகுதுன்னு வீட்டை கொடுத்தா என்னைய அசிஸ்டன்ட் ஆக்கிட்டியா அப்படின்னு பொறுமைக்கிட்டே போய் நோட்டை வச்சுட்டு அப்படியே திரும்பி பார்த்துட்டு இருக்காங்க. அங்க மிஸ்டர் சிவன் ரொம்ப நீட்டா யோகா மேட்டை விரிச்சு போட்டு அது மேல உட்கார்றாரு. நீங்க இப்பதான் வந்திருக்கீங்க, முதல்ல உங்க மூச்சை சமநிலைப்படுத்துங்க அப்படின்னு விஜயா சொல்ல அவரு சரிங்கிறாரு. முதல்ல உங்க ஆள்காட்டி விரலை இப்படி வச்சுக்கோங்க ஆ அப்படின்னு விஜயா ரெண்டு கையிலையும் முத்திரை பிடிச்சு காமிக்க அவரும் அதை பண்ணிட்டு இருக்காரு. பார்வதிக்கு அந்த ஆளை பார்த்தாலே எரிச்சலா இருக்கு, வெறுப்பா பாத்துக்கிட்டு இருக்காங்க. விஜயா காட்டி முடிச்சு 10 கவுண்ட்னு சொல்ல ம் அப்படிங்கிறவரு அவங்க பேர் என்னன்னு கேக்குறாரு. விஜயா ம் அப்படின்னு பார்வதியை ஒரு பார்வை பார்த்துட்டு அவங்க பேர் பார்வதிங்கிறாங்க. ஓ சிவன் பார்வதி அப்படின்னு அவரு சொல்ல பார்வதி கோவமா பார்த்துட்டு இருக்காங்க. சரி நீங்க மூச்சை இழுத்து விடுங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குற விஜயா எல்லாரும் நெஞ்சில கைய வைங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க மத்தவங்க எல்லாம் நெஞ்சில கைய வைக்க சிவன் பார்வதியை பார்த்துக்கிட்டு இருக்காரு. என்னடா இந்த லூசு பையன் இங்க வந்து உட்கார்ந்துட்டு நம்ம உயிர் எடுப்பான் போல இருக்கே அப்படின்னு பார்வதி வெறுப்பும் மலைப்புமா பார்த்துட்டு நிக்கிறாங்க. நாளைய ப்ரோமோவில் விஜயா கிச்சன்ல இருக்க ஹாட் பாக்ஸ் எல்லாம் திறந்து பார்த்துட்டு, என்ன இவ இன்னைக்கு சமைக்கவே இல்லையா, ரொம்ப திமிராயி போச்சு இவளுக்கு, மகாராணி மாதிரி படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கிறா, இவளை இப்படியே விட்டா இவ இஷ்டத்துக்கு தான் ஆடுவா, என்ன பண்றேன் பாரு அப்படின்னு ஒரு மக்கு நிறைய தண்ணியை மொண்டுகிட்டு அப்படியே கொண்டு வந்து மீனாவோட முகத்துல பளீர்னு அடிச்சிடுறாங்க. மீனா பதறி போய் எழுந்திருக்கிறாங்க. அண்ணாமலை பயங்கர கோவமா விஜயா கிட்ட, என்ன காரியம் பண்ணி இருக்கிற, மாமியாருங்கிற அதிகாரம் பண்றியா? மீனா உன் மேல மரியாதை வச்சிருக்க வரைக்கும் தான் மாமியாருங்கிற அதிகாரம் எல்லாம், பொறுமையா இருக்கான்னு சீண்டி சீண்டி பாக்குறியா? மாமியாருங்கிற திமிராடி ஆணவம் புடிச்சு ஆடிக்கிட்டு இருக்கிற, பசங்களுக்கு முன்னாடியும் மருமகளுங்களுக்கு முன்னாடியும் உன்னை அடிக்க கூடாதுன்னு பாக்குறேன், அப்படியே சப்புன்னு அப்படின்னு கையை ஓங்குறாரு அண்ணாமலை. ஓகே, அண்ணாமலை இப்பதான் குடும்ப தலைவரா நடந்துக்க ஆரம்பிக்க போறாருன்னு நினைக்கிறோம். அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.